Film today நேயர்கள் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். மிஞ்சான் புயல் இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து சென்னையை உலுக்கி போடுன்னு நினச்சிருக்கப்ப சென்னை மக்கள் தப்பிச்சிட்டாங்க. எங்கெங்கே பெரிய ஒரு இழப்பை வந்து எங்கெங்கே சந்திச்சிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். எல்லா இடத்துலையும் வந்து மக்கள் அல்லாலப்பட்டிருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் வட ஆற்காடு மாவட்டம் முன்னாடி அழைக்கப்படுகின்ற விக்கிரவாண்டி ஆகட்டும், மதுராந்தகம் ஆகட்டும், செங்கல்பட்டு இந்த சைடு அந்த சைடு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து திண்டிவனம்லாம் மிகப்பெரிய விழுப்புரம் பெரிய பாதிப்பை இந்த மிஞ்சான் புயல் ஏற்படுத்தியிருக்கு. இந்த மிஞ்சான் புயல் ஏற்படுத்துகிறப்ப எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் ரோட்டில் இறங்கி தன்னால் இயன்ற உதவியை மக்களுக்கு செய்கிற நேரத்தில் ஒருத்தர் மட்டும் நான் ரோட்லேயே இறக்க மாட்டேன், நீங்களாக வந்து என்கிட்ட வந்து நிவாரணப் பொருள் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி ஒரு புதுவிதமான ஒரு ட்ரெண்டை ஆரம்பித்தார். அவர் யாருன்னே தெரியும், உங்களுக்கே தெரியும். தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் திரு vijay அவர்கள். அவர் அந்த புயல் அங்கே அடிச்சுக்கிட்டே இருக்குது, இன்னும் புயல் கண்டினியூடாக இருக்குது. அவன் சாத்தனூர் அணையிலேருந்து தண்ணியை திறந்து விட்டுக்கிட்டே இருக்கிறான். தென்பெண்ணையாறு பொங்கி ஓடிக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கலோரபுரம் போயிட்டு இருக்க நேரத்தில் ஒரு ஃபோட்டோ ஷூட் வச்சு ஒரு 15 பேர் 20 பேரை கூப்பிட்டு வந்து கையில் கையில் ஒரு அரிசி மூட்டையை கொடுத்து நான் நிவாரணம் கொடுத்தேன்னு சொல்லிட்டு அதையும் வந்து அம்பேத்கர் உடைய புத்தக வெளியீட்டு விழாவில் நியாயப்படுத்துகிறார். நாங்கள் வந்து ஃபோட்டோ ஷூட் நடத்தலை, மற்ற அரசியல் கட்சிகள் மாதிரி நாங்களும் ஃபோட்டோ ஷூட் நடத்த மாட்டோம், ஆனால் வேறு வழி இல்லை, நாங்கள் ஃபோட்டோ ஷூட் நடத்த வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகப்பட்டதும் நடத்தணும்னு சொல்லி அதை நியாயப்படுத்துகிறார். எதுக்கு இந்த பதிவை இப்போ சொல்ல விரும்புகிறேன்னா, இது நாள் வரையும் vijay அவர்கள் எந்த ஒரு களத்துக்கு போகலாம் யாரும் கேள்வி கேட்க போவதில்லை. ஆனால் இப்பொழுது அவர் களத்துக்கு சென்றிருக்க வேணும். இப்போதான் அவர் போகணும். இன்னைக்கு வரையும் பாருங்கள், காமராஜர் வேட்டியை கட்டிட்டு நடப்பார் வெள்ளத்தில், திரு கருணாநிதி அவர்கள் வேட்டியை கட்டி நடப்பார் வெள்ளத்தில், திரு ஜெயலலிதா அம்மையார் கொடையை வச்சு நடப்பாங்க பார்த்துருப்பீங்க, திரு எடப்பாடி பார்த்துருப்பீங்க, திரு மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர் நடக்கிறது பார்த்துருப்பீங்க. எல்லா தமிழ்நாட்டில் வந்த எல்லா முதலமைச்சர்களும் எப்பொழுது வெள்ளம் ஏற்படுதோ அப்போ ரோட்டில் இறங்கி வேட்டியை கட்டிட்டு நடந்து போவாங்க. நடந்து போய் மக்களோட மக்களை சந்தித்து அவர்களுக்கான நிவாரணப் பொருளை வழங்குவாங்க. இதுதான் வழக்கம். ஆனால் அது ஃபோட்டோ ஷூட்டு அப்படின்னு சொல்லி அதை கேவலப்படுத்துகிற அந்த நேரத்தில் இது நாள் வரையும் நீங்கள் வந்து இவர்களுக்கு வந்து உதவி செய்யலை, களத்தில் இறங்கி போராடலன்னு நம்ம யாருமே கேள்வி எழுப்ப மாட்டோம். ஏன்னா ஒரு நடிகருக்கு வேணும்னா போய் பாருங்கள், இல்லை அவர் வேறு நடிக்கிறதுன்னு விட்டுருவோம். ஆனால் இன்றைக்கி நான் வந்து ஓட்டு போடணும்னு நீங்கள் எதிர் பண்ணுறப்ப எனக்கு நீ என்ன செஞ்ச அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புவாங்கள்ல, அந்த கேள்விக்கு திரு vijay அவர்கள் பதில் சொல்ல முடியாமல் அதை ஒரு சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்காரு. என்ன சப்பக்கட்டு கட்டுறாரு? நான் வந்தால் கூட்டம் கூடிரும். என்ன கூட்டம் கூடுது? நெய்வேலியில் நீங்களே போய் கூட்டத்தை கூட்டலையா? செல்ஃபி எடுத்து எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்கன்னு மாஸ்டர் படப்பிடிப்பில் கூட்டலையா? 13 பேர் துப்பாக்கி சூட் நடக்கிறப்ப நைட் ஒரு நைட்டில் போய் நின்று எல்லாரையும் போய் சந்திக்கலையா vijay? அப்போ கூட்டம் கூடலையா? அப்போ vijay வேற விஜயா? அனிதா அவர்கள் மரணத்துக்கு நைட் ஒரு நைட்டாக அனிதா வீட்டில் உட்காந்து அழுதுட்டு வெளியே வந்தீங்களே, அப்போ உங்களுக்கு கூட்டம் கூடலையா? அப்போ தெரியலையா? இப்போ கள்ளச்சாராயத்தில் 67 பேர் செத்து போனானே, அப்போ போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்களா? அப்போல்லாம் கூட்டக்கூடாதா? என்ன பம்மாத்து இது?
எதுக்கு இந்த பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, அரசியலில் வராமல் நான் அரசியல் கட்சியில் இனிமேல் வரமாட்டேன், என் ரசிகர்கள் யாருக்கு வேணா ஓட்டு போடுங்கன்னு சொன்ன rajinikanth ரசிகர்கள் இன்றைக்கு ரஜினி ஃபவுண்டேஷன் மூலம் அகில இந்திய ரஜினி ரசிகர் மன்றம் அப்படின்னு ஒன்று அமைத்து சைலண்டாக அங்கே இருக்கக்கூடிய மிஞ்சாம் புயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருள் வழங்கிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி பாருங்க, அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறவர் நிவாரணப் பொருள் வீட்டுக்கு வந்து ஒரு 50 பேர் கொடுக்குறாரு. அரசியலுக்கே நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யாருக்கு வேணா ஓட்டு போடுன்னு சொன்ன rajinikanthோட ரசிகர்கள் போய் கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ கருணை எங்க இருக்குன்றது இங்க மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் எப்படி போலி வேடம் எடுக்கிறார், ஒருத்தர் நிரந்தரமாக, ஏன்னா இதனால் வரை ரஜினி கொடுத்த மாதிரி இப்பயும் போய் கொடுக்குறாரு. அவர் அவரால் இயன்ற போதே ஒரு ரசிகர் மன்றத்துக்கு வலியுறுத்துறாரு, அவங்க போய் செய்றாங்க. எங்க செய்றாங்க? களத்துல செய்றாங்க. அதுதான் இங்க கோடிட்டு சொல்ல விரும்புறேன். எல்லாரும் வாங்க, எங்கெங்க பாதிக்கப்பட்டீங்க, விக்கிரவாண்டிலேருந்து வாங்க, தருமபுரிலேருந்து வாங்க, நம்ம திருவண்ணாமலையிலேருந்து வாங்க, இந்த சைடு வந்து கடலூர்லேருந்து வாங்க, இந்த கள்ளக்குறிச்சியிலேருந்து வாங்க, எல்லாரும் வாங்க. ஒரு இடத்துக்கு வந்தாங்க, இந்தாங்க ரஜினியோட படத்தை வச்சுக்கிட்டே அப்படியே நகர்ந்து போய் இந்தாங்க இந்தாங்க பொருள் இந்தாங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. பாதிக்கப்பட்டவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அங்கு சென்று நிவாரணம் கொடுக்குறதாங்க அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. நான் எங்கே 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 எனக்கு எப்போ பசிக்கிறதோ அப்பொழுதுதான் நீங்கள் எனக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும். எனக்கெல்லாம் பசியெல்லாம் முடிஞ்ச பிறகு சும்மா தேடிட்டு வந்து படம் காட்டுறது வந்து ஒரு பம்மாத்து வேலை தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே பதிவு செய்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அரசியல் எனக்கும் வெகு தூரம் என்று சொல்லிவிட்டு இன்றும் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, வேறு எதனா இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரஜினி ஃபவுண்டேஷன் மூலம் ஒரு அழுத்தத்தை கொடுத்து அகில இந்திய ரஜினி ரசிகர் மன்றத்தினுடைய நிர்வாகிகள் தன்னால் ஆன களப்பணியை, தன்னால் ஆன உதவியை ஒவ்வொருத்துக்கும் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அடுத்த முதலமைச்சர் நான் தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் திரு vijay அவர்கள் தனி ஃபிளைட்டு பிடித்து த்ரிஷாவோட எங்க போறாரு? கீர்த்தி சுரேஷோட கல்யாணத்துக்கு போறார். கீர்த்தி சுரேஷ்னா ஊரை விட்டு ஓடிடுவா போது இந்த ரிசப்ஷன் எடுத்து வச்சாங்க, இங்கே பார்த்துருக்கலாம். தனி ஃப்ளைட் எடுத்து த்ரிஷாவை எடுத்து இங்கே அங்கே போக வேண்டிய கட்டாயம் எதுன்னு எனக்கும் தெரியல. அப்போ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சேவை செய்வதற்காக இவர்கள் கட்சி ஆரம்பிக்கவில்லை, தான் எப்படியாவது ஒரு அதிகார பலத்துக்கு வரணும்னு தான் ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தர் உதவி செய்யணுன்ற எண்ணம் இருந்தால் rajinikanth மூலம் சைலண்டாக செஞ்சாவே போதும். ஆனால் உதவி செய்ய வேண்டிய இடத்தில் நீங்கள் வந்த பிறகும் உதவி செய்ய நீங்கள் மறுக்கிறது கண்டிப்பாக உங்கள் அரசியலுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் இல்லை என்பதுதான் சுட்டி காட்டுவோம். ரெண்டாவது வந்து தொடர்ந்து இந்த மாதிரி மக்களை புறக்கணித்து விட்டு கேளிக்கையினோடு நான் அந்த கல்யாணத்துக்கு போவேன், இந்த கல்யாணத்துக்கு ஃப்ளைட் பிடிச்சி போவேன். இப்போ வந்து ஒரு தனி ஃப்ளைட்டு, சார்ட்டர்ட் ஃப்ளைட்டை எடுத்து ஒரு நபரை கூட்டிட்டு இங்கிருந்து அங்கே போகிற காசை இங்கே கொடுத்தீங்கன்னா ஒரு புயல் வெள்ளத்துக்கான ஒரு நிவாரணத்தை நம்ம கொடுக்கலாம், அவ்வளோ செலவாகும். ஆனால் அது கூட தெரியாமல் எந்த இதில் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் மக்கள் ஒரு விதத்தை புரிந்து கொள்ள வேண்டும், அரசியலுக்கு வந்துதான் நான் வந்து உங்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்ற எண்ணம் தேவையில்லை. அரசியலுக்கு வராமலும் என்னால் சேவை செய்ய முடியும் என்று மறுபடியும் ரஜினி அவர்கள் நிரூபித்திருக்கிறார். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.